மாநில சுயாட்சிங்கிறது என்ன? State autonomy. எங்களோட காலேஜ் டேஸ்ல வந்து 65ல இல்லஸ்ட்ரேட்டர் வீக்ல அண்ணா வந்து ஒரு கட்டுரை எழுதுறாருங்க. அது ஒரு இன்டர்வியூ ஆக்சுவலா, அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு பின்னாடி செப்டம்பர்னு நினைக்கிறேன். அந்த கட்டுரையில தான் அவர் இந்த ஸ்டேட் அட்டானமிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரு. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், ஸ்டேட் அட்டானமினா என்ன? ஒரு 17-18 வயசுல. மாநில சுயாட்சினா என்ன? நிறைய பேருக்கு அது புரியாது. மாநில சுயாட்சினா மாநிலங்கள்லாம் பிரிஞ்சு போக போகுது அப்படி இல்லை. மாநிலங்களுக்கான உரிமைகளையும் மாநிலங்களுக்கான கடமைகளும் நிறைவேற்றப்படும் வகையில அவங்களுக்கான அதிகாரங்கள். இப்ப நம்ம வந்து ஆந்திரால இருக்கிற அரசோட கடமையை நம்ம நிறைவேற்ற முடியாதுல்ல, கர்நாடகால இருக்கிற அரசோட கடமையை நிறைவேற்ற முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களோட அபிலாஷைகள் நீங்க நிறைவேற்றி தானே ஆகணும். அப்ப அதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா அப்ப அதுல என்ன பயன் இருக்கு? அப்போ கடைசியா அண்ணா வந்து 68ல அவரு ஒரு கூட்டங்க இங்கதான் நடந்துச்சு. நாங்க எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கேட்க வர்றோம். எங்கன்னா அந்த மேதின பூங்கா, இப்ப அதுக்கு பேர் அப்ப நேப்பியர் பூங்கான்னு நினைக்கிறேன் அதுக்கு பேர். மேதின பூங்கால அண்ணா பேசும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அது நான் அப்புறம் இன்னைக்கு நேற்றைக்கு ஸ்டாலின் பேசும்போது நான் அது எனக்கு அதுதான் டக்குன்னு நினைவுக்கு வந்துச்சு. அவர் என்ன சொன்னாருன்னா, என்னால் ஆனதை நான் செய்து விட்டேன், இனி டெல்லி தன்னால் ஆனதே செய்யட்டும்னாரு.
<laughs>
என்னால் நான் செய்து விட்டேன், இனி டெல்லி தன்னால் ஆனதே செய்யட்டும். இப்போ அப்படித்தான் சொல்ல வேண்டியது இருக்கு, வேற வழி இல்லைங்களே.